இந்தியாவின் ஜனநாயகத்தை வேண்டுமென்றே பலவீனப்படுத்த ராகுல் காந்தி முயற்சிப்பதாக பாஜக மூத்த தலைவர் ரவிசங்கர் பிரசாத் குற்றச்சாட்டு. திருப்பத்தூர் மாவட்டம் பெரியாங்குப்பத்தில் உள்ள மாற்றுத்திறனாளி குழந்தைகள் சிறப்பு கல்வி நடுவத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷ் திடீர் ஆய்வு. கொள்ளிடம் கடைமடை பகுதியில் கட்டமைப்பு சுவர் கட்ட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க மறுப்பதாக anbumani ramadoss புகார். குறைதீர் கூட்டத்தில் அளிக்கும் மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை என கூறி திருச்சி மாவட்ட விவசாயிகள் போராட்டம். சென்னையில் உடல்நலக்குறைவால் காலமான நடிகர் ரோபோ சங்கரின் இறுதி ஊர்வலம். திரையுலகினர் உட்பட ஏராளமானோர் பங்கேற்று அஞ்சலி. வேலூர் மாவட்டம் ஒடுக்கத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக உத்திர காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. நீலகிரி மாவட்டம் கூடலூரில் பழங்குடியின மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்த வழக்கில் ஆசிரியர் மாரியப்பன் குண்டர் சட்டத்தில் கைது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக வாணியம்பாடி அருகே பாலாற்று கிளையாறு பாலம் உடைந்ததால் போக்குவரத்து பாதிப்பு. புதுச்சேரியில் மதுபான கடைகளின் விற்பனை நேரத்தை குறைக்க கோரி கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு பாமகவினர் போராட்டம். தேனி மாவட்டம் குள்ளபுரத்தில் உள்ள அங்கன்வாடி கட்டட மேற்கூரை விழுந்ததால் அதிர்ச்சி. நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய குழந்தைகள்.